வடகிழக்கு படியும் வடகிழக்கு ஜன்னல் இல்லாத அமைப்பும் வடகிழக்குல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழிவறை இருக்கின்ற பொழுது அந்த வடகிழக்கு அதிபதியான குரு இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் உருவாகக்கூடிய கேதுவோடு இணைவதாக அர்த்தம். இது குரு KETHU என்ற ஒரு இணைவை பலப்படுத்துகிறது. இந்த கேதுவினுடைய தன்மை அங்க ஆளுமையாக ஓங்குகின்ற பொழுது குரு என்ன ஆகிறார்னா அந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். அப்போ குரு நீச்சம் அடையும் பொழுது அவனுடைய விதியே அங்க செயல்படுறதுக்கு என்ன பண்ணும்னா தடுமாறும். பொதுவா குரு அப்படின்னா யாருன்னா மூளை தான். மூளையை தான் நமக்கு என்ன சொல்லுவோம்னா பிரம்மம். பிரம்மம் தான் நமக்கு நாளைய நாளைய எப்படி நம்ம படைத்து கொள்ளணும் அப்படின்ற வாய்ப்பையே உருவாக்கி கொடுக்கிறது மூளை. அப்படின்னா எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய செயலை உருவாக்குவது இந்த மூளை. அப்படின்னா இந்த மூளையினுடைய முழு பங்கை வைத்திருப்பது ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி. அதிலும் குறிப்பாக ஒரு உருவாக்கம் அப்படின்றது யாரால ஏற்படும்னா ஆணால தான் ஏற்படும். அடுத்த தலைமுறை என்பது யாரால ஏற்படும்னா அந்த வீட்டினுடைய மூத்த ஆண் வாரிசால தான் ஏற்படும். அப்ப தலைமுறை விருத்தி ஆகணும்னா அங்க என்ன இருக்கணும்? ஒரு நல்ல ஞானம் இருக்கணும். வாழ்க்கையில எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாக் பண்ணி ஒரு சிறைவாசம் போன்ற வாழக்கூடிய கொடுப்பினை இல்லாமல் இருக்கணும். இது எல்லாம் எப்படி ஏற்படுகிறதுனா இந்த வடகிழக்கு பகுதியில கழிவறை அடைப்பு, அதே போல இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கப்புறம் மாடிப்படி அமைக்கின்ற பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த ஆண் வாரிசை அதிகமாக பாதிக்க செய்து அந்த ஆண் வாரிசுக்கு திருமணம், மனநிலை பாதிப்பு இது அனைத்தையுமே ஏற்படுத்தி மன அழுத்தத்தை உருவாக்கி விடுகிறது. இது மிக முக்கியமான விஷயம். இது போன்ற அமைப்புல உள்ளவர்களுடைய வீட்டில் நம்ம பெரும்பாலும் பார்த்தோம்னா மூத்த ஆண் வாரிசுகளுடைய திருமண வாழ்க்கை பெரும்பாலும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வயதான பெண்மணிகள் எப்பொழுதும் வந்து நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கால் மூட்டு உபாதைகளை அது அதிகம் ஏற்படுத்துகிறது. அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த வடகிழக்கு பாதித்த பகுதியில் உள்ளவர்களுடைய வீடு உருவாக்கி விடுகிறது. அதற்கு அடுத்தபடியாக வந்து நம்ம செக் பண்ணோம்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மன ரீதியான பாதிப்புக்கு உள்ளாகி அதிக அழுத்தத்திற்குள்ளாகி தற்கொலை எண்ணங்களையும் அது தூண்டுவிக்கின்றது. அப்போ இந்த வடகிழக்கு பகுதியில நம்ம மூளை வந்து சூரிய வெளிச்சமே இல்லாமல் இருக்கின்ற பொழுது எப்பொழுதும் அது எப்படி ஓய்வெடுத்து கொண்டே இருக்கின்றதோ அப்படிதான் நம்ம வடகிழக்கு பகுதியிலும் வெளிச்சம் இல்லாம ஜன்னல்கள் இல்லாம படி இருந்து கழிவறை இருந்ததுன்னா அந்த வீட்டு தலைவனுடைய மூளையும் அந்த வீட்டு தலைவனுடைய குழந்தை மூத்த வாரிசினுடைய மூளையும் ஓய்வெடுக்கும்.